தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை அடுத்த வாரம் அக்கட்சியின் தலைவர் விஜய் வீடியோ மூலம் அறிமுகப்படுத்த இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் 2 கோடி உறுப்பினர்களை சேர்க்க இலக்கு நிர்ணயித்துள்ள TVK 2 நாட்களில் 50 லட்சம் உறுப்பினர்களை சேர்த்துள்ளது. முன்னர் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் அரசியல் மாநாட்டில் கொடி சின்னம் குறித்து விஜய் வெளியிடுவதாக திட்டமிடப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக தமிழக வெற்றிக் கழகத்தில் சேர இதை கடைபிடிக்க வேண்டியது கட்டாயம் என்று விஜய் அறிவித்த உறுதிமொழி. அந்த உறுதிமொழியில் அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன் என்பது உள்ளிட்ட விஷயங்கள் இடம்பெற்றுள்ளன. நடிகர் விஜய் அண்மையில் அரசியல் கட்சியை தொடங்கினார். தொடர்ந்து கட்சியில் நிர்வாகிகளை நியமித்து பணிகளை தீவிரப்படுத்தி வந்தார். இந்த நிலையில் தமது வெற்றி கழகம் கட்சியின் சார்பில் உறுப்பினராக சேர அழைப்பு விடுத்து வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார் விஜய். கட்சியின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் அந்த வீடியோ பதிவிடப்பட்டுள்ளது. அந்த வீடியோவில் பேசியுள்ள விஜய், இது எங்களுடைய ஐடி கார்டு, தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர் அட்டை, நான் எடுத்துக்கொண்டேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அடிப்படை சமத்துவ கொள்கையை பின்பற்றி வரப்போகும் சட்டமன்ற தேர்தலை நோக்கி என்னுடைய பயணத்தில் இணைந்து மக்கள் பணி செய்ய நாங்கள் ஏற்கனவே வெளியிட்ட கட்சியின் உறுதிமொழியை படியுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால், நீங்கள் விருப்பப்பட்டால் உறுப்பினராக சேருங்கள் என அதில் அவர் பேசியுள்ளார். நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன். ஜாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன் என்று நடிகர் விஜய் தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.